வடிவங்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் மாதம் பிறந்தாலே பணியோடு நமக்கு மகாகவி பாரதியாரின் பிறந்த நாளும் நினைவுக்கு வரும். மகாகவி பாரதியாரின் இந்த டிசம்பர் பதினொன்று பிறந்த நாளிலே அவர் பிறந்து வாழ்ந்து வளர்ந்த எட்டயபுரத்து வீதிகளிலே ஒரு நாள் நடக்கின்ற வாய்ப்பும், அவரது இல்லத்தை பார்வையிடுகிற வாய்ப்பும், அவரது சிலைக்கு அருகிலே நடைபெற்ற ஒரு கவியரங்கில் பங்கு பெற்று பாரதி பணிச்செல்வர் என்கிற விருது பெற்றதும் என் வாழ்நாளில் மறக்க முடியாத நிகழ்வுகள். மகாகவி பாரதி வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று நல்லதோர் வீண செய்து அது நலங்க நலங்கட புழியது புழுதியில் எரிவதென்றோ சொல்லடி சிவசக்தி சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய் எதற்கு வல்லமை தா இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று பாடிய ஒரு மகா கவிஞர். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல், உமைக்கினிய மைந்தன் கணநாதன் நம் கொடியே வாழ்விப்பார் செந்தையே இந்த மூன்றும் செய் என்று நமக்கு ஆணையிட்டவர். தனக்கு நம்பிக்கையோடு வாழ்க்கையை தொடங்குகிறார். நமக்கு தொழில் கவிதை என்று சொன்ன ஒரு மகத்தான கவிஞன். உலக அளவிலே இப்படியெல்லாம் சொல்லி வாழ்ந்த கவிஞர்கள் இல்லை. வயது முப்பத்து ஒன்பதிலே மறைந்த ஒரு பெரிய சரித்திரமாக வரலாறாக மாறிய கவிஞன். பைந்தமிழ் தேர்ப்பாகன் அவர் செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை குவிக்கும் கை குவிக்கும் கவிதை குயில் அவன், புதிய மரம் பாட வந்த மறவன், பைந்தமிழ் தேர்ப்பாகன் என்று அவரை பாரதிதாசன் மிக பெருமைப்பட பேசியிருப்பார். செந்தமிழ் தேனியாக நமக்கு சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லை அதை தொழுது படித்திடடி பாப்பா என்று பாப்பாக்கு பாட்டிலே சொன்னவர். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மகா கவிஞனுடைய பிறந்த நாள் பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டிலே அவர் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்திலே சின்னசாமி லட்சுமி தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இந்த கவிராஜனை சுமந்த அந்த வயிறு பாக்கியத்திற்குரிய பெற்றோர்களை நாம் இந்த நேரத்திலே நினைவுபடுத்துகின்றோம். பிறகு மகாகவி பாரதியினுடைய தாய் ஐந்து வயதிலே மறைந்து விடுகிறார். அவருடைய தந்தை பதினைந்து வயதிலே மறைந்து விடுகிறார். தாய் மறைந்த பிறகு சிற்றன்னையினுடைய வளர்ப்பிலே பாரதி வளர்கிறார். அந்த சிற்றன்னையின் பெயர் வள்ளியம்மாள், மறக்கக்கூடாதவர். வள்ளியம்மாளுடைய ஆதரவும் அனுசரணையும் மகாகவிக்கு பாரதி இருந்ததினாலே அவருடைய வளர்ச்சி தடைபடவில்லை. வயது பதினொன்றிலே அவர் எட்டயபுரத்து அந்த ராஜ சமஸ்தானத்திலே அவர் தந்தை அங்கே வேலை செய்தார். அதனால் இவருக்கு ஒரு வே அங்கே பதினோரு வயதிலே இவருக்கு பாரதி கலைகளின் அரசியான சரஸ்வதியின் கலைவாணியினுடைய பெயராலே பாரதி என்கிற பட்டத்தை வயது பதினொன்றிலே பெறுகிறார். பதினொன்றிலே பிறக்கிறார், பதினொன்றிலே இறக்கிறார். வயது பதினொன்றில் அவர் பாரதி என்ற பட்டத்தை பெறுகிறார். பது வயது பதினொன்றிலே அவர் கவிதை எழுதுகிறார். இப்படி அவருடைய வாழ்க்கையிலே வயது பதினாலில் அவருக்கு திருமணம் நடக்கிறது. ஏழு வயது செல்லம்மா. நீ நினச்சி பாருங்கள், பதினாலு வயதில் கல்யாணம் ஆச்சு. அப்பா பதினஞ்சாவது வயசில் அவர் காலமாயிட்டார். அவர் என்ன பண்ணாங்க, இவரால் வரம் வறுமை ஏன்னு கேட்டால் தந்தை ஒரு தொழில் ஆரம்பிக்கின்ற நினைத்து தொழிலில் ஏற்பட்ட இழப்பாலே வறுமை வந்து வாடுவது. தந்தை இறந்து விட்ட பிறகு இவருக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. சிறிய வயது. அப்போது அவரது பாட்டியார் என்ன செய்கிறாங்க, சிற்றன்னையையும் அவனுடைய த உட உடன் பிறந்தவரையும் வேறு ஒரு ஊருக்கு மானாமதுரைக்கு அனுப்பிச்சிட்டு இவங்க என்ன செய்கிறாங்க, பாட்டியம்மா ஒரு உத்தரவு போடுறாங்க. செல்லம்மாவை எடுத்து போய் அவங்க அம்மா வீட்டில் கடையம், மா பாரதிக்கு மாமியார் வீடு கடையம், கடையத்தில் எடுத்து போய் கடையத்தில் எடுத்து போயிட்டு பாரதியினுடைய மனைவியான செல்லம்மாவே அங்கே வாழ்ந்து இருக்க சொல்லிவிட்டு அவங்களும் கூட போயிடுறாங்க. மகாகவி பாரதி என்ன பண்ணுறாரு, தன்னுடைய அத்தை வீடு காசியில் இருக்குது. அந்த அம்மா பேர் குப்பம்மா. மறக்கவே முடியாது, மறக்கக்கூடாத ஒரு பெயர். ஏனென்றால் காசி வாழ்க்கை நான்காண்டு வாழ்க்கை தான் மகாகவி பாரதியை மிகப்பெரிய சிந்தனையாளராக, ஒரு மிகப்பெரிய சமுதாய சீர்திருத்தவாதியாக, படிப்பாளியாக, ஒரு மேதையாக, அறிவியல் வித்தகனாக, பல சிந்தனைகளை உள்ளடக்கிய ஒரு பெரிய சிந்தனை வானமாக வளர்ந்தது. படித்தது இந்துஸ்தானி படித்தார், சம்ஸ்கிருதத்தை படித்தார், இந்தி படித்தார், ஆங்கிலம் படித்தார், வல்லுநராக மாறினார். அவருடைய புற அடையாளங்களை மாற்றிக்கொண்டார். மீசை தலைப்பாகை, இந்த தொங்கும் தலைப்பாகை அங்கே காசியில் தான் அவர் ஏற்படுத்தி கொண்டார். ஆக அங்கே அனுமான் காட் என்கிற அந்த இடத்திலே இன்றைக்கு நம்ம மகாகவி பாரதி வாழ்ந்த இல்லத்தை நாம் நினைவிடமாக மாற்ற வேண்டும் என்று சொல்கிறோம். அது என்ன நடந்ததுன்னு தெரியல, இன்ற வரையும் அது ஏற்பட்டதாக தெரியவில்லை. ஆக மகாகவி பாரதியார் வாழ்க்கையிலே புதுச்சேரி, எட்டயபுரம், காசி இந்த மூன்று மிக முக்கியமான பெருமைகளுக்கு உள்ளடக்கிய ஊர். மகாகவி பாரதிக்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது காசி. அந்த வாரணாசி தான் அவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்பட்டது. பிறகு சென்னை வருகிறார். பல பிரச்சனைகள், இந்தியா என்ற பத்திரிகையை ஆரம்பிக்கிறார். பிறகு அவர் கடையம் போய் மனைவியோடு கொஞ்ச நாள் இருக்கிறார். அங்கே வறுமை இருக்கிறது. புதுச்சேரி வந்து அங்கே ஒரு பத்தாண்டுகள் வாழ்ந்த புதுச்சேரி வாழ்க்கை தான் அவரை மிகப்பெரிய அளவிலே உயர்த்தியது. அங்கே இருக்கும்போது தான் ஆங்கிலேயர்களுக்கு ஆட்சிக்கு அடக்குமுறைகளை தாங்க முடியாமல் அவர் இந்தியா பத்திரிகை முடக்கப்படுகிறது. இவர் சிறைச்சாலைக்கு ஒரு கடலூர் சிறைச்சாலையில் ஒரு இருபது நாட்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. இதெல்லாம் வாழ்க்கை வரலாற்றிலே நம்ம படிக்கின்றோம். அவர் சுதேசமித்திரன் பட்டு பத்திரிகையிலையும் இந்தியா பத்திரிகையிலும் எவ்வளவு கருத்துக்களை குவியல்களை அவர் எழுதினால் அரசாங்கம் அவரை கைது செய்திருக்கும். அவருடைய எழுத்துக்களுக்கு அவ்வளவு வலிமையான எழுத்துக்கள், அவருடைய பாடல்கள் எழுச்சி மிகுந்த பாடல்கள், இளைஞர்களை தட்டி எழுப்பி சுதந்திர கனலை மூட்டிய பாடல்கள். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது என்பில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சம் என்பது இல்லையே என்று பாடிய மகாகவி பாரதியினுடைய பாடல்கள் இளைஞர்களுக்கு மிகப்பெரிய வைராகியத்தை கொடுக்கின்ற பாடலாக அமைந்தது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. மண் தாய் மண்ணை மண்ணாக பொன்னாக மணியாக நினைத்திருந்த வாழ்க்கை காலத்திலே மகாகவி பாரதி தாய் நாட்டை தெய்வமாக கடவுளாக நினைத்தவர். அது மட்டுமல்ல, அவர் அவருடைய பெயர் இன்று இருபாலுக்கும் ஆணுக்கும் பாரதி என்று பெயர் இருக்கிறது, பெண்ணுக்கும் பாரதி என்று பெயர் வைக்கிறார்கள் என்ற பெருமை இன்றைக்கும் நம்ம பாரதிக்கு எந்த அளவிற்கு மரியாதை இந்த மண் கொடுக்கிறது என்று நாம் நினைத்தோம். அதே மாதிரி அவர் இந்த நாட்டினுடைய வறுமையை ஒழிப்பதற்காக ஒரு பாடலை சொன்னதை இன்று கூட நினைத்துப்பார். அவர் வறுமையில் வாடினார். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று பாடியவர் என்ன சொல்றாரு? தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம். யாரால பாட முடியும்? எது இப்படி நினைவு வருமா? சொல்ல தோணுமா? அவர் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, எவ்வளவு சவால்கள். அவருக்கு மிகப்பெரிய திருப்புமுனை காசி தந்தது என்று சொன்னேன். அந்த காசியில் தான் அவர் விவேகானந்தனுடைய சீடை நிவேதிதாவை சந்திக்கிறார். அப்போது அவர்கள் கேட்ட கேள்விதான் இது, எங்கே உங்கள் மனைவி என்று கேட்டார். அப்போதுதான் அவருக்கு அந்த நினைவு சிந்தனையிலே பெண்ணை மதிக்க வேண்டும், பெண்ணை போற்ற வேண்டும் என்பதற்காக கடையம் வந்து தன் மனைவியோடு கடை வீதிகளுக்கெல்லாம் சென்ற வரலாற்று செய்திகளை எல்லாம் நாம் படிக்கிறோம். பெண்ணுரிமைக்காக, பெண் விடுதலைக்காக, பெண்களை எப்படி மதிக்க வேண்டும் என்பதற்காக பல புரட்சி பாடல்களை பாடியவர் மகாகவி பாரதி. அவரது கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், அவருடைய பாரதியாருடைய கவிதை தொகுதிகளை எல்லாம் நம் இளைஞர்கள் படிக்க வேண்டும். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே என்று தொழுது படித்திடாடி பாப்பா என்று சொன்னார். எங்கே இந்த நம்ம குழந்தைகள் தமிழை தெய்வமாக மதித்து படிக்கிறது? ஆங்கில வழி கல்வி அல்ல மோகத்தில் அல்லவா குழந்தைகள் அப்படியே படர்ந்து போய்விட்டார்கள், ப பறந்து போய்விட்டார்கள். நீங்கள் நினைத்து பாருங்கள், இதெல்லாம் ஏன் அவர் சொன்னார்? நமக்காக சொன்னார், குழந்தை குழந்தைகளுக்காக சொன்னார். அவர் குழந்தை பாட்டு தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை நம்ம வெறும் ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பான்னு சாதாரணமாக கடந்து போயிடுறோம். ஆனால் குழந்தைகளுக்கு அவர் எத்தனை ஆண்டுகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே அவர் மறைந்து விடுகிறார். பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அவர் அதற்கு முன்னே ஏறக்குறைய ஒரு ஐந்து ஆண்டு பத்தாண்டுகளுக்கு முன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வாக்கில் இந்த பாட்டு கூட பாடியிருக்கலாம், ஓடி விளையாடு பாப்பா. அப்போவே நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே எப்படி குழந்தைகள் பாடுபட்டிருப்பார்கள் அதை உணர்ந்துதான் அவர் சொல்கிறார். அப்போதே ஒரு முறை அவருடைய நண்பர் கிருஷ்ணசாமி பிள்ளையோடு பேசி கொண்டிருக்கிற போது மாடியிலே ஒரு குழந்தை வேகமாக ஓடுகிற சத்தம் கேட்கிற போது அந்த தாத்தா சொன்னாராம், கிருஷ்ணசாமி பிள்ளை, ஏய் பாப்பா ஓடாத, கால்கள் கீழே விழுந்து என்ன கால்களை உடச்சிக்க போகிறான்னு சொன்னாராம். அப்போ பாரதிக்கு ஏன் இவர் இந்த குழந்தையை ஓடக்கூடாது என்று சொல்கிறார்? ஓடினால் தவறா, குழந்தைகள் ஓடி விளையாட வேண்டுமே என்ற எண்ணம் இவருக்கு உதயமாகிறது. நேராக வீட்டுக்கு வருகிறார். அவரது இளைய மகளிடத்திலே இவருக்கு செல்லம் அதிகம். இளைய மகள் சகுந்தலா வெளியே வராண்டாவில் உட்காந்துருக்காரு. ஏமா சோகமாக இருக்கிற, இப்படிலாம் சோகமாக உட்காந்துருக்கூடாதுன்னு சொல்லி தான் அவர் உள்ளே நேரே சென்று ஒரு பேப்பரை எடுத்து பதினாறு ஸ்டான்ஸா பதினாறு பாடல்கள் உள்ளடக்கிய பாப்பா பாட்டை எழுதுகிறார். அற்புதமான வரிகள் சார் ஒவ்வொன்றும். நினைச்சா கூட மெய் சிலிர்க்குது. குழந்தைகளுக்காக அவர் குழந்தைகள் எப்படி வாழ வேண்டும், அவர்களுக்கு என்ன சிந்தனைகள் வள இருக்க வேண்டும் என்பதை சொல்கிறார். பொய் சொல்லல் ஆகாது பாப்பா என்றும் புறம் சொல்லல் ஆகாது பாப்பா. சின்ன வயசுல நாம் கற்றுக் கொடுக்கணும். பொய் சொல்லல் ஆகாது பாப்பா என்றும் புறம் சொல்லுதல் ஆகாது பாப்பா. புறம் சொல்வதாலே இப்போ மாணவர்கள் மத்தியில், டீச்சர்ஸ் மாணவர் உறவுகளை, சமுதாயத்திலே, பெற்றோர்கள் மத்தியிலே இந்த புறம் சொல்கிற பழக்கம் எவ்வளோ கேடுகட்டது என்பதை பின்னாலே மாணவ செல்வங்கள் உணர்ந்தாலும் ஆரம்பத்திலே இதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். புறம் சொல்லல் ஆகாது பாப்பா, நமக்கு தெய்வம் துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா என்கிற தெய்வ நம்பிக்கையை குழந்தைகளுக்கு ஊட்ட வேண்டும் என்று சொல்கிறார். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி சொல்ல குல தாழ்ச்சி சொல்லல் வேண்டாம் என்று சொல்லல் பாவம் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் பெரிய குலத்திலே அந்தணர் குலத்திலே பிறந்திருந்தாலும் அவர் என்ன சொல்றாரு? குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். எந்த உயர்ந்த ஜாதிக்காரனையும் நீ தாழ்ந்த ஜாதினையும் பிரித்து பார்த்து வேதம் வேதங்களை பார்த்து நீ வாழக்கூடாது, அப்படி வாழ்வது பாவம் என்று சொல்கிறார். நீதி, உயர்மதி, கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் என்பதை நீ மதிக்க வேண்டும் என்று சொல்கிறார். உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேண்டும், வைரமுடிய நெஞ்சம் பெறும் வேண்டும், இது வாழும் வரை அடி பாப்பா. பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்ற தன்னம்பிக்கை குழந்தைகளுக்கு அந்த காலத்திலே சொல்லிக் கொடுத்தார். பெண் குழந்தைகள் இன்று படுகின்ற பாடு அவலங்கள், ஒரு ஐந்து வயது குழந்தைகளை கூட வன்புணர்வு செய்கின்ற மிக கேவலமான ஒரு சூழல் உருவாகி வருகிறதே என்று நினைக்கிற போது மகாகவி பாரதி ஏற்கனவே நூற்றாண்டுகளுக்கு முன்னால் எப்படிலாம் இந்த பெண் குழந்தைகள் பாடுபடும், இந்த குழந்தைகளுக்கு எவ்வளவு சவால்கள் வரும் என்பதையெல்லாம் தீர்க்க தரிசனமாக சொல்லுதான் சொல்கிறார். பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி விதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று நம்பிக்கையை விதைத்திருக்கிறார். என்னென்னால் நினைக்கிற போது மகாகவி பாரதியினுடைய பாடல்கள் எல்லாம் நமக்கு எப்படிப்பட்ட வைரமான நெஞ்சு உடைய மனிதர்களாக மாற்றுகிறது என்பதையெல்லாம் நாம் உணர வேண்டும். அவருடைய புதிய ஆத்திச்சூடி மாணவர்கள் நிச்சயமாக படிக்க வேண்டும். ஔவையாரின் ஆத்திச்சூடி நூற்றி ஒன்பது பாடல்கள் வரிகள், இதில் நூற்றி பத்து வரிகள். செய்வன திருந்த செய், இது படித்தா மாணவர்களுக்கு இது ஒரு தைரியம் வரும். வைய தலைமைகொள், நீ தாண்டா ராஜா, நீ தாண்டா அந்த நாட்டுக்கு தலைவன், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று சொல்லிக் கொடுத்தவன் மகாகவி பாரதி. அவர் அழகாக சொல்கிறார், வைய தலைமைகொள், தெய்வம் நீ என்று உணர். விவேகானந்தர் சொன்னார், Who is God? You are God, you are almighty, நீதான் கடவுள் என்று சொன்னார் விவேகானந்தர். பாரதி சொல்கிறார், தெய்வம் நீ என்று உணர், செய்வன திருந்த செய், வித்தை விரும்பு, அச்சம் தவிர், உடலினை உறுதி செய். உடல் இருந்தால் தான் முன்னால் எதுவும் செய்ய முடியும். ஐம்பொறி ஆட்சிக்குள், எனக்கு ரொம்ப மிக மிக பிடித்த அந்த வரி இது. ஐம்பொறி ஆட்சிக்குள், ஐந்து புலன்கள், ஐந்து பொறிகளை நீ கண்ட்ரோல் வச்சிருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓய்தல் ஒழி, ஓய்ந்து கிடக்காதே, சோம்பலை மொழி, சிதையா நெஞ்சிகொள், சிறுமை சீறு, சிறுமை கண்டு சீறு என்று சொல்கிறார். ஆனால் சிறுமை கண்டு சீறினால் இன்று பெரியன நம்மை எப்படி உதைக்கிறது என்பதையெல்லாம் நம்ம அறிவோம். ஆக சிதையா நெஞ்சிகொள், தெய்வம் நீ என்று உணர், நினைப்பது முடியும், நீ நினைக்கின்றது முடியும், நிச்சயமாக பயப்படாதே. புதியன விரும்பு, வைய தலைமைகொள் என்று அவர் சொன்ன அந்த கவிதை வரிகளை ஆத்திச்சூடி மீண்டும் மீண்டும் குழந்தைகள் படிக்க வேண்டும். மகாகவி பாரதியை நாம் மறந்து விடக்கூடாது. நாம் உயர்வாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் இனத்திற்கும் மொழிக்கும் அவ- மகத்தான தொண்டு செய்தவர். அவருடைய உரைநடை உலக புகழ்பெற்ற உரைநடை. அவருடைய கடிதங்கள், அவருடைய பாப்பா பாட்டு, அவருடைய சிந்தனைகள் எல்லாம் இந்த நாடு விடுதலை பெற வேண்டும், இந்த மக்கள் விடுதலை பெற வேண்டும், சுதந்திர உணர்வு வேண்டும், சுதந்திரமாக வாழ வேண்டும், இந்த மக்கள் சாதி சமய மத சார்பற்ற ஒரு சமுதாயத்திலே வாழ்ந்து ஒளிமயமான எதிர்காலத்தை இவர்கள் பார்க்க வேண்டும் என்றெல்லாம் கனவு கண்டவர். ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டதோம் என்று ஆடுவோமே பல்லு பாடுவோமே என்று சொன்ன மகாகவி பாரதி ஆனந்த சுதந்திரம் அடைவதை பார்க்காமலேயே கண்மூடினார் என்பதை எல்லாம் நினைக்கிற போது மனது இன்றைக்கு கூட மகாகவி பாரதியை நினைத்து நினைத்து நம்ம உருகுகின்றோம். வாழ்க மகாகவியினுடைய மகா புகழ். நன்றி, வணக்கம்.